குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை ஆதித்ய ஹிருதயம் பாராயணம் பண்ணுங்கன்னு நான் காலையிலேயே சொல்லியிருந்தேன். கோதுமை அவருக்குரிய தானியம். அந்த கோதுமையினால் ஆன பண்டங்களை கோதுமையை எடுத்து வச்சு அதை நினைவு கூறுகின்றோம் என்று ஒரு இது வேணும். சாமி முன்னால் வச்சு படைச்சிங்கனாலும் சரி, கோவில்கள்லாம் கோதுமையினால் ஆன பண்டங்கள், கோதுமை மாவு வந்து யாருக்காவது ஒருத்தருக்கு வச்சு தர்மம் கொடுக்குறாங்க, தானம் கொடுக்குறாங்க. அரை கிலோ கால் கிலோ கோதுமை அந்த மாதிரி முடிஞ்சால் கொடுங்க, இல்லாட்டி வேணாம். தினமுமே சூரிய பகவானுக்கு ஒரு நமஸ்காரம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ். செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பெயரும் கிடந்தேங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனும். நான் வந்து சொல்லியிருந்தேன் காலையில் ஒரு பிஸ்னஸ் இதுக்கு, அதையும் நாம் வந்து இது பண்ணலாம். நான் என்னோடய இதெல்லாம் கொடுக்குறேன். நீங்கள் என்னோடய ஃபோன் நம்பர் மறுபடியும் கொடுக்குறேன், என்னோடய பேங்க் இது எல்லாமே நீங்கள் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு செய்து கொடுக்குறேன். நீங்கள் ஒரு 10 ரூபாய் 20 ரூபா கொடுத்தா போதும், எனக்கு அதுவே தேவையில்லை. இருந்தாலும் நம்ம ஒரு தொழில் தர்மம் இருக்கிறதுனால நீங்கள் செய்தால் உங்களால் முடிந்ததை இது பண்ணால் போதும். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ். விதியை இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது விதியை மாற்றும் வழி. விதியை மாற்றும் வழின்னு எதையும் மாற்ற முடியாது. பெரிய துன்பத்தை சிறிய துன்பமாக மாற்ற முடியும், அவ்வளோதான். திருப்பட்டூருன்ற திருச்சிக்கு பக்கத்தில் உங்களுக்கே தெரியும், விதியை மாற்றும் ஒரு சக்தி வந்து திருப்பட்டூருக்கு இருக்குதுன்னு. அங்கே முடிந்தால் ஒரு தடவை போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. விதியை மாற்றும் வழி. பிரகிருதி மண்டலத்தில் பிறவியெடுத்துள்ள யாருக்குமே பிராப்த கர்மங்களுக்கு ஏற்ப கஷ்ட சுகங்களும் வாழ்க்கையும் அமைப்பும் ஏற்படுகின்றன. நாம் என்ன பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப அந்த கஷ்ட சுகங்கள் இருக்கத்தான் செய்யும். நாம் பாரத பூமியாக புண்ணிய பூமியில் எத்தனையோ முனிவர்களும் ரிஷிகளும் ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும் எம்பெருமானுடைய உபய வழிகாட்டுதலின்படியே நமக்கு பல இது வந்து சொல்லியிருக்காங்க. சரி, அவ்வளவு அந்த நாம் என்ன ஒரு செய்யணும் அப்படின்னா, விதியை மாற்றுகின்ற வழி அப்படின்றத வந்து ஸ்ரீ பாதுகா சகஸ்ரம் 949வது ஸ்லோகம் இங்கு குறிப்பிடத்தக்கது. சித்திர பந்தியில் உள்ள இந்த ஸ்லோகத்தை சுவாமி தேசிகர் யந்திரம் அமைத்து இருக்கிறார். அதாவது பாதுகா ஸ்தோத்திரத்தை பாராயணம் பண்ணும். பாதுகைன்றது கடையில் விற்கிதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த பாதுகா ஸ்தோத்திரத்தை நம்ம வாங்கி வச்சு, அந்த பாதுகையை வாங்கி வச்சு பாதுகா ஸ்தோத்திரம் பாராயணம் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. ஸ்லோக பாராயண சிரமம். முதலில் ஸ்ரீ சுவாமி தேசிகனின் தனியனும் கடைசியில் அனுசந்தியும் தனியனும் ஒவ்வொரு முறை சேவிக்க வேண்டும்.
இங்கே பாருங்க, இது வந்து இந்த பாதுகையை வாங்கி வச்சு அந்த நாம் உரிய தூப தீபாரணை காட்டி பூ வச்சு தினமுமே எங்கள் வீட்டில் கூட இருக்குது. அதுக்கு வந்து அந்த பாதுகா ஸ்தோத்திரத்தை படிக்கணும். ஸ்ரீமான் வெங்கட நாதாரிய கவிதார்க்கிக கேசரி வேதாந்தாச்சாரிய வர்யோ மே சந்நீதயித்தாம் சதா ஸ்ருதி. ஜபம் செய்ய வேண்டிய ஸ்லோகம். தாராஸ் பாரா தர ஸ்வர ரச பர ரா சா பதா பனி சாரா. கீழே தீரஸ் வைர சரஸ்திர ரகுபுர வாசாதி ராம சவ. ஜப முடிவில் தனியன். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணமாசலினே ஸ்ரீமதே வெங்கடேஷ வேதாந்த குரவே நமக. திருவடி துகள்கள் அடியவரின் தலையில் எழுதப்பட்டுள்ள மறைந்துள்ள ஜன்ம லிபியை சுழித்து விடுவதாக கூறுகிறார். ஸ்ரீ ஹயக்ரீவ ஸ்தோத்திரத்தில் விலுப்த மூர்த்தன்ய விபிக்ரமானாம் சுரேந்தர சூடாபத வாலிதானாம் த்வதங்க்ரி ராஜீவ ரஜ கணானாம் புயாந்த் பிரசதோ மயி நாத பூயாத். இது வந்து இதுவும் ஒரு பாதுகா ஸ்தோத்திரம். இந்த பாதுகா ஸ்தோத்திரத்தை வந்து பாராயணம் பண்ணணுன்னா கருட பஞ்சகத்தில், கருட பஞ்சாசத்துலேயும் இருக்குது. அஸ்தாசனே சுக்ரகணாம் அதி அநியத விஹிதானந்த வக்ரராதிசாரா என்று கூறி கருட பகவானுடைய சிறகுகளில் உதறலினால் கிரகங்கள் இடமாறி மம்சாரத்தில் தன்னிலை நீங்கி பழைய நிலைக்கு வருவதாக கூறியிருக்கின்றார். இந்த மாதிரி இந்த பாதுகா ஸ்தோத்திரத்தை வந்து நம்ம ஒவ்வொரு இதுலேயுமே கொடுத்துருக்காங்க. இதை நாம் பாராயணம் பண்ணணும். ஆகையால் ஜாதக ரீதியான குறைகளை போக்கி அவைகளை மாற்றியமைக்க இது தகுந்த முறைதான் என்பது தெளிவாகிறது. பரமகாருண்யனான நம் ஆசாரிய வள்ளலின் திருவுள்ளத்திற்கான மேற்படி பாராயணத்தை செய்து நாம் பயன்பெறுவோம்.
அதாவது ஸ்ரீ பாதுகை ஸ்ரீரங்கநாதனை வணங்கும் பக்தர்களுடைய தலையிலுள்ள கெட்ட எழுத்துக்களை நல்ல எழுத்துக்களாக மாற்றி வருகிறதாம். வஞ்சகர்களை விட்டு வெகு தூரத்தில் உள்ள நீ இந்த ரசவாதமென்ற மாற்று வித்தையை எவ்வாறு கற்றாய் என்று சாதுரியமாக கேட்கிறார். இவ்வாறாக பிரமாணங்களினாலேயே ஆசாரிய சார்வ பௌமானமாகிய தேசிகனின் திருவுள்ளம் இவ்வாறு இருந்தென்பது தெள்ளத் தெளிவாகிறது. அதாவது மேலும் அதிலேயே மேலும் பாதுகா சகஸ்திரத்திலேயே பரிசர வினதானா மூர்த்தி துர்வர்ண பந்திம் பரிணமயசி சௌரே பாதுகே த்வாம் சுவர்ணம் குககஜன விதுரே சத்பதே சப் லப்தவ்ருத்தே இக் வ நு சு லு க லு க லு விதிதஸ்தே கோப்யௌசௌ தாதுவாத என்கிறார். அதாவது பாதுகை, அதாவது பாதுகா ஸ்தோத்திரத்தை நம்ம வந்து பாதுகையை வாங்கி அதை வச்சு பாதுகா ஸ்தோத்திரத்தை பாராயணம் பண்ணணுன்னாலே நமக்கு வந்து நமது விதியை மாற்றும் சக்தி அதற்கு உண்டு என்று சொல்கிறார்கள். இதை நீங்கள் செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் ஒரு ஒரு எழுத்தாக தான் சொல்லியிருக்கேன். ரொம்ப பழமை வாய்ந்த ஒரு புக்கு, அந்த புக்கிலேருந்து சொல்லியிருக்கேன். இதை நீங்கள் செய்யுங்க. கருட தரிசனம். இந்த தெய்வீக பக்ஷியை இக்காலத்தில் தரிசிப்பதே பெரிய இதாக இருக்குது. ஞாயிற்றுக்கிழமை பிணி அகலுமா நம்ம தரிசனம் பண்ணுனாக்கா. திங்கள் செவ்வாயில் துயரம் நீங்கி அழகு உண்டாகுமா. முன்னெல்லாம் நம்ம தாத்தா பாட்டிலாம் அந்த கருடனை பார்த்தாலே தொட்டு கும்பிடுவோம். இப்போவும் நம்ம தொட்டு கும்பிட்டுட்டு, அதாவது மேலே பறக்கும் பொழுதே சாமி கும்பிடுவோம். வந்து கருடனை தரிசிக்கும் பொழுது வலது கை மோதிர விரலினால் இரு கன்னங்களையும் 3 அல்லது 4 முறை தொட்டு கீழ்கண்ட சுலோகத்தை சொல்ல வேண்டுமா. குங்குமாங்கித வர்ணாய குந்தேந்து தவளாய ச விஷ்ணுவாக சமஸ்துபம் பட்சிராஜாய தே நமக.
இந்த ஸ்லோகத்தையும் பாராயணம் பண்ணுங்கள். நாள் செய்வது நல்லோர் செய்ய மாட்டாங்க. எந்த சுபகாரியத்தை செய்வதாக இருந்தாலும் பிரயாணத்தை தொடங்குவதாக இருந்தாலும் நட்சத்திரம் பார்க்க வேண்டும் என்று பெரியோர் சொல்வர். நாள் செய்வது நல்லோர் செய்ய மாட்டார்கள். மகாலட்சுமிக்கு உரிய நாள் வெள்ளிக்கிழமை அல்லவா? அன்றைய தினம் பகல் 3 மணிக்கு ஆரம்பித்து 4:30 மணி வரை யமகண்ட வேலை. இந்த ஆரம்பம் கொண்டு முறையை அடுத்து வரும் கிழமைகளில் வரிசையாக ஹோரை அன்றைய தினத்து யமகண்டம் தெரிய வருமா? அதில் யமகண்டத்தில் எதுவும் செய்யக்கூடாது. நட்சத்திரங்களின் உருவமும் இரவு நாளையும் பார்க்க வேண்டும். அதாவது இன்றைக்கு விதியை மாற்றும் வழி பாதுகா ஸ்தோத்திரம். அந்த பாதுகா ஸ்தோத்திரத்தை வந்து நாம் பாராயணம் பண்ணோன்னாக்கா ரொம்ப ரொம்ப நல்லது என்று. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக நல்ல தகவலை தரேன். ஒரு நல்ல தகவலை தரேன். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. வந்து காலையில் சொன்ன ஒரு இதை வந்து நான் செய்கிறேன். காலையிலையும் சொன்னேன், இப்பொழுதும் சொல்கிறேன். நான் வந்து என்னோடய பேங்க் இது இதை கொடுக்குறேன். உங்களுக்கு ஏதாவது ஒரு பொருள் வேணும்னா சேலத்துலேருந்து நான் வாங்கி அனுப்புகிறேன். நான் பொய் பேச மாட்டேன். எந்த இந்த இதெல்லாம் நான் பண்ண மாட்டேன். நான் நேர்மையாக இருப்பேன். அது வந்து 50 ரூபாவாக இருந்தாலும் கூட அதுக்கு உண்டான இதை கேட்கலாம். நாமும் ஒரு கோவிலுக்கு செய்கிறதோ என்ன வேணாலும் செய்யலாம். உங்களுக்கு வேணுங்கிற பொருளையும் நான் வாங்கி அனுப்புகிறேன். அது சரியாக இருந்தால் மட்டும், அந்த பணத்துக்கு உரியதுன்னு நீங்கள் நினச்சா மட்டும் அதை செய்யுங்க. நான் வந்து அதை நான் செய்கிறேன். நீ ஒரு 10 ரூபாய் 20 ரூபா இருந்தால் ஒரு போக வர சார்ஜ் அவ்வளோதான். இதை நான் ஒரு இதாக சொல்கிறேன். இதை நீங்கள் எனக்கு பண்ணுங்கள். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ்.